வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்ல இருந்து வெங்கடேஷ் பேசுறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்தி தர்றேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் டெய்லி போடுற வீடியோஸை நீங்க பார்க்கலாம். இந்த வீட்டோட விலையை ஃபர்ஸ்டே சொல்றேன், 13 லட்ச ரூபா சொல்றாங்க. தட்டாங்குட்டை பஸ் ஸ்டாப் அருகே, பெருமாநல்லூர் அடுத்த தட்டாங்குட்டை பஸ் ஸ்டாப் அருகே இருக்குதுங்க. ஸோ எல்லாரும் கேட்பீங்க, லோ பட்ஜெட்ல இருந்தா பஸ் ஸ்டாப் இல்லாம இருக்குன்னு. இங்க வந்து பஸ் ஸ்டாப் பக்கமா இருக்குதுங்க. இதோட விலை 13 லட்சம். இது கிழக்கு பார்த்த சைட்ல கிழக்கு பார்த்த மாதிரிங்க வீடு வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. இன்னும் வேலைகள் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்காக எடுத்து போடுற. நிறைய பேர் லோ பட்ஜெட் கேட்டதுனால. இது ஒரு ஹால், கிச்சன், பெட்ரூம், இதுக்கு அட்டாச் பாத்ரூம், வெளியே ஒரு பாத்ரூமோட சிமெண்ட் சீட்டு தாங்க. 1.25 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இது 10க்கு 8 கிச்சனுங்க. பெரும்பாலும் சின்ன பட்ஜெட் வீட்ல எல்லாம் கிச்சன் சிறுசா இருக்கும். இது வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க 10க்கு 8ங்கிற சைஸ்ல. இது வந்து 8க்கு 16 ஹாலுங்க. அதே மாதிரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. ஸோ இதுக்கு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ விலை 13 லட்சத்தில் இருக்குதுங்க. வந்தீங்கன்னா உடனே வாங்கிக்கலாம். இது ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க, அதையும் சொல்லிட்டேன். தட்டாங்குட்டை, பெருமாநல்லூருக்கு அடுத்து தட்டாங்குட்டை பஸ் ஸ்டாப் அருகே இருக்குது. வாய்ப்பை நழுவ விடாதீங்க. நன்றி, வணக்கம்.